இந்த நாளிலும் உன்னப்பாட்டு புஸ்தகத்தின் 4வது பகுதியை பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே ஒரு பெண்ணும் ஆணும் எதன் அடிப்படையிலே அவர்கள் ஒருவரை ஒருவர் விரும்பினார்கள், அப்படியாக அவர்கள் விரும்பின பின்பதாகவும் அவர்களுக்குள்ளாக காணப்பட்ட ஒருவர் ஒருவர் தங்களிலே மேன்மையானவர்களாக எண்ணுகிற அந்த குணாதிசயம், நாம் நம்முடைய என்கின்ற அந்த குணாதிசயம் அவர்கள் அன்பின் உச்சத்துக்கு எடுத்து சென்ற அந்த காரியங்களை எல்லாம் நாம் பார்த்தோம். மட்டுமல்ல, அவர்கள் திருமணம் செய்த முடிவு செய்த காரியமே புறத்தோற்றத்தின் அடிப்படையிலோ பருவ கவர்ச்சியின் அடிப்படையிலோ அல்லாமல் இது குணத்தின் அடிப்படையிலாக காணப்பட்டது என்பதையும் பார்த்தோம். இந்த நாளிலும் அவர்களுக்குள்ளாக திருமணம் நடக்கிறது என்பதை 3ஆம் அதிகாரத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பெண் தொடர்ந்து திருமண நாளையே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாள். திருமணம் நிச்சயிக்கப்பட்டாயிற்று. திருமணம் நிச்சயிக்கப்பட்டதிலிருந்து எப்பொழுதும் திருமணம் திருமணம் என்கின்ற அந்த காரியத்தை, அதாவது தன் கணவனோடு ஒன்றிணையக்கூடிய அந்த நேரத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார். இங்கே காரணம், இவளுக்கு பிரச்சனை என்னவென்றால், இவளுக்கு தாய் தகப்பன்மார் இல்லை, இவளுக்கு இருக்கிற அண்ணன்மார்களும் உதவாக்கர்கள், அதாவது இவளை அடிமைப்படுத்தி வைக்கிறவர்கள், வெயிலிலே நிற்பாட்டி அவள் கருத்து போகிற அளவுக்கு செய்கிறவர்கள். ஒவ்வொரு ஒரு தனிமையை விரும்புகிறார். இப்போ தனிமையில் இருக்கிறவர்களுக்கு தான் அதனுடைய வேதனை தெரியும். ஆதரவு இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள், அந்த சூழ்நிலையில் இருக்கிற பெண் அனுதினமும் எப்பொழுது என்னுடைய நேசர் வந்து என்னுடைய கரம் பிடிப்பார், எப்பொழுது எங்களுடைய திருமணம் நடக்கும் என்கின்ற அந்த காரியத்தை குறித்து மிகுந்த ஆவலிலே உள்ளார். அதன் அடிப்படையிலாக அவள் தூங்கும் போதெல்லாம் எப்பொழுதும் அவளுடைய கணவனையே அல்லது வருங்கால கணவனையே நினைத்து கொண்டிருக்கிறவர்களாய் காணப்படுகிறாள். எதிர்காலத்தில் எப்படி எப்படியெல்லாம் அவர் என்னை நேசிப்பார், எப்படி எந்த மாதிரியெல்லாம் என்னிடத்தில் நடந்து கொள்வார் என்பது போல அவள் கற்பனையிலே எண்ணிக்கொண்டிருக்கிறாள். அதன்படி இந்த 3ஆம் அதிகாரம் ஆரம்பிக்கும் போதும் அவளது எதிர்காலத்தில் நடக்கிற ஒரு நிகழ்வை குறித்து ஒரு கற்பனை காட்சியை கனவு போல பார்க்கிறவர்களாக தான் காணப்படுகிறார். இப்பொழுது அவர்கள் திருமணமாகி ஒரே கட்டளையில் படுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வேளையிலே திடீரென்று தடவி பார்க்கும்போது கணவனை காணவில்லை. கணவனை காணவில்லை, தேடுகிறார். வெளியில சென்று தேடி, ஐயோ என்னுடைய நேசர், ஆத்ம நேசரை கண்டீர்களா? தேடி தேடி பார்க்கிறாள், கிடைக்கவில்லை. நகரத்திலே பார்க்கிறார், காவலாளர்கள் பார்க்கிறார்கள், அவரிடத்திலே கேட்கிறார், யாரும் இல்லை, காணவில்லை காணவில்லை என்று சொல்லுகிறார்கள். கொஞ்ச நேரம் சென்ற பின்பதாக பார்க்கிறாள். பார்த்து மறுபடியும் அழைத்து சென்று வந்து தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து கொண்டு வருகிறார். அழைத்து கொண்டு வருகிற வரைக்கும் அவரை விடாமல் பற்றி கொண்டிருக்கிறார். அப்பொழுது அந்த சொல்லு கேட்கிறது, அவளை எழுப்பாதீர்கள், அவள் இன்னும் தூங்கட்டும், அவளுடைய காட்சி முடிகிற வரைக்கும், அவளுக்கு மனதாகிற வரைக்கும் நன்றாக தூங்கட்டும் என்கிற காட்சி சத்தம் கேட்கிறது. நமக்கு அப்போ இவ்வளவு நேரம் அவள் பார்த்தது ஒரு கனவு. அப்போ அந்த கனவிலே அவளுடைய நெருக்கத்தை, அவள் அந்த ஒரு கணவன் மீது வைத்திருக்கிற அந்த ஆர்வத்தை நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. ஒரு காணாத ஒரு கணவனை எவ்வளவு பரிதப்பிப்போடு தேடுகிறாள். தேடி தேடி கடைசியில் கண்டுபிடிக்கும் போது அவளுடைய மனதிற்கு நிம்மதி பிறக்கிறது.
அன்புக்குரியவர்களே, இது அநேக குடும்பங்களிலே காணப்படும். எப்போது எந்த அளவுக்கு தெரியுமா? திருமணம் முடிந்து ஒரு சில மாதங்கள் இப்படிப்பட்ட சில காட்சிகள் அரங்கேறும். ஆனால் காலம் செல்ல செல்ல அநேக குடும்பங்களிலே இந்த பரிதவிப்பு நாளுக்கு நாள் குறைந்து போகிறதை நாம் பார்க்க முடியும். ஆனால் இந்த பரிதவிப்பு அல்லது எதிர்பார்க்கிறது, காணவில்லையே என்கின்ற அந்த ஏங்குதல் நம்மிடத்திலே குறையக்கூடாது. அது அன்பினுடைய ஒரு வெளிப்பாடாக காணப்படுகிறது. தொடர்ந்து இவ்வளவு நாட்கள் அவளுக்கு தெரியாது தான் காதலிப்பது ஒரு ராஜாவை என்று சொல்லி. அவள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாள்? ஒரு மேய்ப்பனை தான் நான் காதலித்துக் கொண்டிருக்கிறேன், அவள் தான் மேய்ப்பன் தான் என்னை திருமணம் செய்ய போகிறார் என்று சொல்லிட்டு எண்ணத்திலே இவள் இருக்கிறாள். ஆனால் இப்பொழுது திருமண நாள் வரை ஆகவே தான் அவள் சொல்லும் போதெல்லாம் சொல்லுகிறாள், என்னுடைய தாயின் வீட்டிலே அவரை அழைத்து கொண்டு வந்தேன். இப்போ காரணம், இவளுடைய பார்வையிலே எதிரே இருப்பது அல்லது தன்னை காதலிப்பது ஒரு ராஜா இல்லை, மேய்ப்பன். இப்போ மேய்ப்பன் என்றால் என்ன? மேய்ப்பன் என்றால் அவர் சாதாரண ஒரு குடில் தான் இருக்கும். மேய்ப்பனுடைய வீடை இவள் பார்த்திருக்கிறாள் அல்லவா? சாதாரண ஒரு வீடு. அது என்னுடைய தாயின் வீட்டிலே அவரை அழைத்து கொண்டு வந்தேன் என்கின்ற அடிப்படையில் தான் காட்சிகள் இருக்கு. ஆனால் இப்பொழுதுதான் முதன்முறையாக திருமணத்தின் போதுதான் அவளுக்கு உண்மை தெரிகிறது, இவர் ஒரு ராஜா என்று சொல்லி. இப்பொழுதுதான் அவர் ராஜா திருமணம் செய்து வருகிறார். வரும்போதுதான் இவளுக்கு பிரமிப்பு ஏற்படுகிறது. என்ன இவ்வளவு நாட்கள் மேய்ப்பன் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் போது திருமண நாள் வரும்போது தன்னை கூட்டிச் செல்ல வருகிறாள். வருகிற போது அந்த காட்சியை பாருங்கள். அவர் அந்த சாலமோன் எப்படி வருகிறார்? வெள்ளை போளத்தினாலும் சாம்பிராணினாலும் வர்த்தகருடைய சகலவித கந்த பொடியினாலும் உண்டாகிய வாசனையை வீசி தூப ஸ்தம்பங்களைப் போல. இப்போ வரும்போதெல்லாம் வாசனை, ஒரு கிலோமீட்டர் தூரத்திலிருந்து வரும்போதே இங்கே வாசனை வீசுகிறார். அந்த அளவிற்கு ஸ்ப்ரே சென்ட் எல்லாம் போட்டு மிகுந்த அலங்காரத்துடனே வருகிறார். இவர் யார் என்று சொல்லி வியக்கும் அளவிற்கு வருகிறார். இப்பொழுதுதான் இவளுக்கு புரிந்திருக்கும், ஐயோ நம்முடைய நேசர் சாதாரண நபர் அல்ல, ஒரு ராஜா என்று சொல்லி. இங்கே வரும்போதுதான் தெரிகிறது, இது ஒரு அரண்மனை. இங்கே ராஜாவுடைய பாதுகாப்புக்கு 60 பேர் நிற்கிறார்கள். இவர்களெல்லாம் பட்டயம் பிடித்து யுத்தத்துக்கு பழகினவர்களாக இருந்தார்கள். ராக்கால பயத்து நிமித்தம் அவனுடைய பட்டயம் அவனவன் அறையில் இருந்தது. இப்போ ராஜா என்றால் என்னது? அவர் அறைக்கு பாதுகாப்பு வேண்டும். அந்த படி 60 பேர் இருக்கிறார்கள். இவர்களுக்கு இதெல்லாம் புதிதாக காணப்பட்டது. எல்லாவற்றையும் பார்த்து வியந்திருப்பார். இப்போது கல்யாண நாளில் தான் அவரை பார்க்கும்போது அவளுக்கு உண்மை விளங்குகிறது. இவர் ஒரு ராஜா, நான் திருமணம் செய்தது ஒரு சாதாரண மனிதரா இல்லை, ராஜாவை. இப்போ ஒரு ராஜா என்னை திருமணம் செய்வதற்காக ஒரு மேய்ப்பனாக தன்னை தாழ்த்தி எந்த அளவிற்கு வந்திருக்கிறாள் என்கின்ற உண்மையை அப்பொழுதுதான் புரிந்து கொண்டார். அந்த கல்யாண நாளிலே தான் அவளை பார்க்கிறவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? நீங்கள் புறப்பட்டு போய் ராஜாவாகிய சாலமோனின் கல்யாண நாளிலும் மனமகிழ்ச்சி நாளிலும் அவருடைய தாயார் அவருக்கு சூட்டின முடியோடு இருக்கிறவரை பாருங்கள்.
அப்போ எல்லாரும் வியந்து பார்க்கிற அளவிற்கு சாலமோனுடைய அலங்காரம் அன்றைக்கு காணப்பட்டிருந்தது. இப்படியாக அவர்களுடைய திருமணம் ஆடம்பரமாக நடந்தது. அன்புக்குரியவர்களே, இந்த புஸ்தகத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்கள் என்னவென்றால், ஒரு கணவன் மனைவிக்குள்ளாக அன்பு எந்த அளவிற்கு இருக்க வேண்டும், அவர்களுடைய நெருக்கம் இன்டிமசி எந்த அளவிற்கு காணப்பட வேண்டும் என்பதை குறித்து தான். அதன் அடிப்படையில் தான் அவர்கள் நேசிக்கும் போது எந்த அடிப்படையில் எதை அடிப்படையாக வைத்து நேசிக்கிறார்கள் என்கின்ற காரியம் இந்த புஸ்தகத்தில் தெளிவாக எழுதப்பட்டிருந்தது. குணத்தின் அடிப்படையில், பருவ கவர்ச்சியின் அடிப்படையிலே அல்ல. இப்பொழுது அந்த நேசம் வந்து திருமணத்தை நிச்சயிக்க வைத்தது, அந்த நேசம் திருமணத்தை நடத்தி வைத்தது. இப்போ இனி திருமணத்திற்கு பின்பதாக அதே அன்பு அவர்களுக்கு இருக்கிறதா, இல்லை அன்பிலே ஏற்றத்தாழ்வு வந்ததா, இல்லை அவர்களுடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள் வந்ததா? அப்படி வந்ததென்றால் அது எந்த மாதிரி பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் எப்படியெல்லாம் தீர்த்து வைக்கப்பட்டது என்பதை குறித்து நாம் இனி பார்க்க இருக்கிறோம். இவர்களுக்குள்ளாக வந்த அந்த காதல் வந்து ஒரு மெச்சூர்டு லவ். இன்றைக்கு நாம் சமுதாயத்திலே பார்க்கின்ற போன்ற சினிமாத்தனமான காதல் அல்ல. இன்றைக்கு காதல் செய்கிறோம் என்கின்ற பெயரிலே சினிமாக்களை பார்த்து இளம் வாலிபர்கள் கெட்டுப்போய் கிடக்கிறார்கள். பார்க்குகளிலும் பீச்சுகளிலும் சென்று சில தகாத காரியங்களை நடப்பித்து இதுதான் காதல் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அது காதல் அல்ல, அது சில பருவ கோளாறுடைய விளைவு. அது இந்த தொலைக்காட்சி ஊடகங்கள் தவறாக சித்தரித்ததால் அதை காதல் என்று சொல்லி நம்பி அநேகர் ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே ஒரு ஆண் அல்லது பெண் தங்கள் திருமணம் செய்து கொள்ள நிச்சயித்துக் கொள்கிறார்கள். அந்த நிச்சயம் திருமணத்துக்கு நேராக நடத்தி செல்கிறது. அவர்களுக்குள்ளாக ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டது நிமித்தமாக மறுபடியும் மறுபடியும் சொல்லுகின்ற காரியம், பார்த்த உடனடியாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தால் அவள் ஆண் வித்தியாசமாக ஆடை அணிகிறாள், அல்லது வசதியாக குடும்பத்தை சேர்ந்தவள் இனிக்க இனிக்க பேசுகிறாள் என்கின்ற அடிப்படையில் அல்ல இங்கே வந்தது. இன்றைக்கு வருகிற காதல்கள் எல்லாம் இப்படி வருகிறது, பார்க்கும்போதே வருகிறது. எந்த அடிப்படையிலே? பார்வையின் அடிப்படையில். அப்படி அல்ல, அவர்களுடைய குணத்தின் அடிப்படையிலே வருகிறது. அவளுக்கு பெற்றோர்கள் இல்லை. ஆகவே தன்னுடைய திருமணத்தை அதற்கேற்ற வயது வந்தபோது தானே தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை அவளுக்கு இருந்தது. ஆகவே அதன் அடிப்படையிலே அவள் தன்னுடைய தனக்கு வருங்காலத்திலே வர வேண்டிய கணவனை அவள் நிச்சயித்துக் கொள்கிறாள். இது இன்றைய பள்ளி பருவ கல்லூரி பருவ காதல்களோடு ஒப்பிட்டு தவறான முடிவுக்கு செல்லக்கூடாது. இது உண்மையான அன்பை குறித்து பேசுகின்ற ஒரு கதை வடிவிலான பாடல். தொடர்ந்து நாம் இந்த குடும்பத்திலே 4ஆம் அதிகாரம் அவர்களுடைய முதலிரவை குறித்து தெளிவாக சொல்லுகிறது. 5ஆம் அதிகாரத்திலே சின்ன அவர்களுக்குள்ளாக அந்த உரசல் பற்றி சொல்லுகிறது. அடுத்து அந்த உரசல் நீங்கி எப்படி மறுபடியும் இணைந்தார்கள் என்று சொல்லுகிறது. மறுபடியும் கடைசியிலே போகும்போது மறுபடியும் ஒரு பெரிய பிரச்சனையே வருகிறது.
கிட்டத்தட்ட விவாகரத்து செய்யக்கூடிய அளவிற்கான ஒரு பிரச்சனை வருகிறது. அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி அவர்கள் விடுதலை பெற்றார்கள் என்பதை குறித்தெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அடுத்தடுத்த பாகங்களில் நாம் பார்க்கலாம்.